அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பழங்குடி மக்களுக்கு நாம் தமிழர் கட்சியினரால் கிடைத்த மாபெரும் வெற்றி, இது குறித்த அந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி மாத்தூர் அருகே ஆந்திர மாநில சித்தூர் மாவட்ட காவல்துறையால் பொய் குற்றச்சாட்டு, வன்கொடுமை, கொலைவெறி தாக்குதல் நடத்திய ஆந்திர மாநிலம் சித்தூர் காவல்துறை மீது பழங்குடி மக்களுக்கு நீதி வழங்க கோரி மனித உரிமைகள் ஆணையத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை சார்பாக நடத்திய வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு முதல் கட்டமாக ரூபாய் 2 லட்சம் நிவாரணமாக வழங்கப்பட்டுள்ளது. விரைவில் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படும் என்றும் மனித உரிமைகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. பழங்குடி மக்களுக்கான உரிமைகளை மீட்க துணை நிற்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த வழக்கிற்காக கடுமையான போராடி வரும் கிருஷ்ணகிரி மாவட்ட உறவுகள் அனைவருக்கும், உடன் நின்ற வழக்கறிஞர் பாசறை உறவுகளுக்கும், மகளிர் பாசறை உறவுகளுக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். நிறைய படங்கள்ல வந்த மாதிரியும் இறுதியாக விடுதலை படத்துல வந்த மாதிரியும் இந்த பழங்குடி மக்களை பார்த்தீங்கன்னா இந்த காவலர்கள் வன்கொடுமை பண்றது அப்படின்றது தொடர்ச்சியாகவே நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல இருந்து பழங்குடி மக்களை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ற நாம் தமிழ் கட்சியுடைய எண்ணற்ற செயலுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெற்றி கிடைத்திருக்கு. தற்போது இந்த 2 லட்சம் நிவாரணம் கிடைத்ததே பெரிய விஷயமாக பார்க்கும்போது இன்னும் பாதிக்கப்பட்ட பெண்களை வன்கொடுமை செய்த காவலர்களுக்கு தண்டனை வழங்கும் போதுதான் உண்மையிலேயே நாம் தமிழ் கட்சிக்கு மாபெரும் வெற்றியாக இருக்கும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தெரிவித்திருக்காரு. இந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்க பிரச்சனைக்கு கூட துணை நின்று அந்த மக்களுக்கு நீதி வழங்குறதுக்காக நாம் தமிழ் கட்சி எடுக்கிற போராட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைகிற காரணத்தினாலேயே சீமான் அவர்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழங்குடியின மக்களா இருக்கட்டும், கிராமப்புறங்கள்ல இருக்க மக்களாகட்டும் சீமானை பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வம் மாதிரியே பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த ஒரு விஷயம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், நாம் தமிழ் கட்சிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வெற்றியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.